மகரம். மகர ராசிக்காரர்களே, நீங்க விற்பனையால சம்பாதிக்கிறவர்களா? அப்படின்னா இந்த வாரம் உங்கள் பேச்சுத்திறமையாலேயே வியாபாரம் ரெக்கார்ட் அடிக்கப் போகுது. எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வர வாய்ப்பு இருக்கு. அச்சா, அப்படி எதிர்பார்க்காம வர்ற பணம்தான் ரசம் அல்லவா? ஆனா குடும்பத்துல வெளிநாட்டிலிருந்து யாராவது ஆலோசனை சொல்ல வர்றாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதை. அங்கதான் குழப்பம் வரும். மனைவி உங்கள் வியாபாரத்துக்கு அருமையான துணை. இளைஞர்களுக்கு இது வேலை கிடைக்கிற நேரம். கலைத்துறையில இருக்கிறவர்களா? உங்கள் கிரியேட்டிவிட்டிக்கு இதுல பக்கவாத்து கிடைக்கும். வீடு கட்ட விருப்பம் இருந்தா வங்கிக் கடனும் ஒத்துழைக்குதாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு ஒரு சூப்பரான சந்தோஷச் செய்தி இருக்கு. வெளிநாட்டு வாய்ப்பு வந்து கை கொடுக்கப் போகுது. தம்பதிகள் உங்கள் வாழ்க்கையில அதிக புரிதல், மனநிலை இணக்கம் ஏற்படும். வியாபாரத்துல ஈடுபட்டுள்ளீங்களா? இப்போ அதிக லாபம் கொடுக்க அந்த வியாபாரம் உயரியக்கத்தில் இருக்கு. ஆரோக்கியம் மேம்படும். ஆனா ஒரு பக்கமா அத்தியாவசிய செலவுகள் கூடவே அதிகமா வரும். சிக்கனமா செலவழிக்கணும், இல்லனா அடுத்த வாரம் கஷ்டம். மாணவர்களே, ஒரு விஷயத்தை ஒன்னு ரெண்டு முறை படிக்கணும்னு நினைக்காதீங்க. பதினைந்து முறை படிச்சு பழக்கமா ஆக்கினா எழுத்தும் நேரத்தில் சந்தேகம் கிடையாது. மீனம். மீன ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே ஒரு நல்ல அன்பையும் உறவின் மதிப்பையும் காட்டுவாங்க. வேலை இல்லாம இருந்தீங்களா? வேலை வாய்ப்பு காத்திருக்குது. நல்ல பாசிட்டிவான சிக்னல் தான். வேலைக்குப் போறவர்களுக்கும் மேலதிக பொறுப்புகள் வரும். இதுவே ஒரு முக்கிய கட்டம் ஆகும் உங்கள் வளர்ச்சிக்காக. கடலோட தொடர்புடைய வியாபாரம் செய்யுறவர்களா? அப்படின்னா இந்த வாரம் உங்கள் பக்கம் முக்கியமான லாபம் வந்து சேரும். மாணவர்களே, நீங்க ஆசைப்படுற விஷயங்கள், அது கல்வி, போட்டித் தேர்வு, கல்லூரி எதுவா இருந்தாலும் நிச்சயமா நடக்கும். வேணும் அப்படின்னு இறங்கியிருக்கீங்கன்னா கஷ்டப்படணும் தான். ஆனா ரிசல்ட் அசத்தும். நாளைய ராசி பலன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.